Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி பாலாஸ் கிச்சனில் பூசணிக்காய் கூட்டு. அதுக்கு பூசணிக்காய் எடுத்து ஒரு இந்த கப்பில் ஒரு கப்பு பூசணிக்காய் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது கிராம் இருக்கும். எடுத்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கோம். வேர்க்கடலை வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதனால் வேர்க்கடலை ஒரு கைப்பிடி போட போகிறேன். எப்போவுமே நம்ம கூட்டோட ஏதாவது ஒரு வேர்க்கடலையோ தட்டைப்பயிரோ பச்சை பயிரோ ஏதோ ஒன்று போடுவோம். பயிறு வகைகள் இன்றைக்கி நான் வேர்க்கடலையே போட போகிறேன். புளி ஊற்றி தான் எனக்கு கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து நீர்க்க கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு ஒரு சின்ன டம்ளர் ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதெல்லாம் இன்னும் வேக வைக்கல, ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சுருக்கேன், இதை வேக வைக்க போகிறேன். இது வந்து எனக்கு ரசத்துக்கும் வேணும், அதனால் சேர்த்து நான் ஊற வச்சுருக்கேன். மஞ்சப்பொடி, உப்பு. இதுக்கு வந்து வறுக்க வேண்டிய சாமான்கள் பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து மிளகு ஒரு பத்து மிளகு, பெருங்காயம் கட்டி வச்சுருக்கேன். வரமிளகும் காரத்தை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகும் போடுறோம், அதனால் இது ஒரு மீடியம் காரமாக இருக்குது. அதனால் நான் ஒரு நாலு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய். இதை நல்லா ப்ரௌனாக வறுத்துட்டு தேங்காவை சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். நம்ம இதெல்லாம் வேக வச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இங்கே வறுக்க கொடுத்துருந்த சாமான்களெல்லாம் நான் நல்லா வறுத்துட்டேன். இந்த மிளகும் இந்த கருவேப்பிலையும் வதங்கும் போது அந்த ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். புளி வந்து கொதிச்சிட்ருக்கு. இதில் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். இது நல்லா பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனை போனோடனே நான் வேக வச்ச பூசணிக்காவை சேர்த்துட்டேன். இங்கே நம்ம வறுத்து வச்சதை நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இதையும் சேர்த்துட்டு நம்ம துவரம்பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அது வேர்க்கடலையை சேர்த்தா நம்ம கூட்டு தயாராகிடும். நான் வந்து இப்போ பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டேன். நம்ம அரைச்ச விழுது, அந்த வேக வச்ச வேர்க்கடலை எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். உப்பு வேணுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நாம் தாளிக்கணும். என்ன தாளிக்கலான்னு பார்க்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் நெய்யில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்க்க போகிறேன். நல்லா பருப்போடு சேர்ந்து நம்ம அரைச்ச விழுது எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. தாளிச்சதையும் சேர்த்தியாச்சு. நம்மளோட பூசணிக்காய் புளி ஊற்றின கூட்டு தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Om Sairam.